This program is possible by the support and prayer of partners and well-wishers of Jesus Revives Ministries, Kovilpatti.
தேவனாலும் குமாரனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களை தொடருவதாக. கர்த்தர் 9 மாத காலங்கள் நம்மை சுகமாய் நடத்தி வந்தார். இந்த 10வது மாதத்தில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நிற்கிறதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் கர்த்தருடைய பெரிதான கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கும் அவருடைய கிருபைகளுக்கும் முடிவே இல்லை. ஆண்டவர் தாமே இந்த புதிய மாதத்திலும் உங்களை அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவருடைய தயவினாலும் அவருடைய காருண்யத்தினாலும் பரலோகத்திலிருந்து உண்டாகிற ஒத்தாசைகளினாலும் இந்த மாதம் உங்களை நடத்தட்டும் என்று உங்களை அன்பாய் நான் வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை யோசுவா 3ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற அவருடைய வாக்குத்தத்த வார்த்தை, உங்கள் நடுவில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிறவர். இயேசு கிறிஸ்து 3.5 ஆண்டு காலங்கள் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது தம்முடைய ஊழிய பாதைகளிலே பரலோகம் தீர்மானித்த பல அற்புதங்களை கர்த்தர் செய்தார். அதனால் பிதாவிற்கு மகிமை உண்டானது. தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில கட்டப்பட்டது. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். நாம் விசுவாசிக்கிறோம், நாம் அவைகளை அறிக்கையிடுகிறோம், நாம் அதை நம்புகிறோம், நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம், நாம் அதை நோக்கி நாம் பிரயாணம் பண்ணுகிறோம். அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆனால் இந்த இடத்தில் யோசுவா தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு சொல்லுகிறார், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், அப்பொழுது அதற்கு பிற்பாடு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இந்த வேத பகுதி நமக்கு நன்றாய் தெரியும். இதை நாம் படித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். இதை குறித்து அநேக செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த மாதத்தில் இந்த வார்த்தைகளை திரும்பவும் ஆவியானவர் நமக்கு ஞாபகப்படுத்தி பேசுவதற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. ஆவியானவர் ஒரு முகாந்தரம் இல்லாமல் ஒரு காரியத்தை பேசுகிறவர் அல்ல. தேவன் ஒரு திட்டம் இல்லாமல் ஏதோ ஒரு காரியத்தை பேசுகிறவர் அல்ல.
இந்த வார்த்தையை இந்த 10வது மாதத்தில் உங்களுக்கு அவர் சொல்லுகிறார் என்றால் இதை குறித்ததான ஏதோ ஒரு முகாந்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று. எல்லாரும் ஏதோ ஒரு அற்புதத்தை தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறோம். அது குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம், அது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கலாம், அது பொருளாதார காரியத்தில் இருக்கலாம், அது கடன் பாரங்களில் இருக்கலாம், அல்லது ஏதோ சில காரியங்களில் விசேஷமாக நம்முடைய ஊழியங்களில் ஏதோ ஒரு மாற்றத்தை தேவனிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம். எனக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். விசேஷமாய் அநேக ஜனங்கள் தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்கள் நமக்கு முன்பதாக சாட்சி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தும் பொழுது எனக்கும் இப்படி அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு நியாயமானதே. உங்களுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம். எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருந்த தம்முடைய ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு கொண்டு வருவதுதான் தேவ திட்டம். அதற்கு நடுவில் எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் உடைத்து அற்புதமாய் அவர்களை நடத்தி வந்தார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய பாத்திரத்தில் பங்கு பெறுகிற உங்கள் எல்லோருக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆனால் யோசுவா ஒரு காரியத்தை தன் ஜனங்களுக்கு தெரியப்படுத்துகிறான். நீங்கள் நாளைக்கு கர்த்தருடைய அற்புதத்தை பார்ப்பீர்கள், கர்த்தர் நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். ஆனால் அதற்கு முன்பதாக நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இவ்விதத்தில் பரிசுத்தம் பண்ண சொல்லி யோசுவா தன் ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்றால், நீங்கள் கர்த்தர் செய்ய போகும் அற்புதத்திற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்கள், உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். You get ready, நீங்கள் ஆயத்தப்படுங்கள். இந்த இடத்துல இந்த வார்த்தை ஒரு மனிதனை அல்லது ஒரு ஜனத்தை ஆயத்தப்படுத்தும்படி பேசப்படுகிறது. மோசேயினுடைய காலத்தில் மோசே மரிப்பதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே சீனாய் மலைக்கு ஜெபம் பண்ண போகும் பொழுதா இருக்கட்டும், அல்லது மோசே அரண்மனைக்கு போகும் பொழுதா இருக்கட்டும், அல்லது மோசே தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுதா இருக்கட்டும், கர்த்தருக்கு பிரியம் இல்லாத அநேக பாவமான காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் செஞ்சாங்க. நீங்கள் மன்னாவை இந்த அளவிற்கு தான் எடுக்கணும்னு சொன்னால் மோசேக்கு தெரியாமல் அளவுக்கு அதிகமாக எடுத்து வைப்பாங்க. நீங்கள் மோசே 40 நாட்கள் அந்த வனாந்தரத்தில் அந்த உயர்ந்த இடத்துல தேவனோடு கூட தனித்திருக்கும் பொழுது மோசே வர தாமதமாகிறதை கண்டு ஜனங்கள் ஆரோனுடைய வார்த்தைகளையும் எதிர்த்து ஒரு பொன் கன்றுக்குட்டி செய்து அவைகளுக்கு தூபம் காட்டி வணங்க ஆரம்பித்தார்கள். மோசே வழிநடத்தி வந்த காலங்களில் மோசே தேவன் கற்பித்தவைகளை சொல்லியும் தேவனுடைய காரியங்களை அறிந்தும் அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை துணிகரமாய் செய்ய தொடங்கினார்கள். ஆனால் யோசுவாவினுடைய காலத்தில் அந்த அளவிற்கு செய்யலை.
ஆனால் ஏன் கர்த்தர் தங்களை பரிசுத்தம் பண்ண சொல்லி கேட்கிறாருன்னா, நீங்கள் ஒரு காரியத்தை மறந்துட்டீங்க. அந்த ஒரு காரியத்தில் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி, அதாவது நீங்கள் ஆயத்தப்பட்டால் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். நீங்கள் கர்த்தருடைய அற்புதத்தை பார்க்க விரும்புகிறீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவில், உங்கள் பிள்ளைகள் நடுவில், உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய வேலைகளில், பொருளாதாரங்களில் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய திட்டம் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ண வேண்டும். அதாவது நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த இடத்துல இந்த பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கிற வார்த்தை ஆயத்தத்தை குறிக்கிறது. ஆகவே ஆயத்தப்படுவோம். எந்த காரியத்தில் ஆயத்தப்படணும் அப்படின்னு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண விரும்புகிறேன். யோசுவா முதலாவது அதிகாரம் அதனுடைய சில வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 7ஆம் வசனம் முதல், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் கலம் கொண்டு திடமனதாய் இரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகள் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றான். அப்பொழுது யோசுவா ஜனங்களின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்தரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்தின் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக அவர்கள் அநேக தடைகளையும் போராட்டங்களையும் யுத்தங்களையும் எதிர்ப்புகளையும் கடந்து வந்ததை நாம் வாசித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அப்படி அவங்க கடந்து வரும் பொழுது சந்தித்த பல தடைகளில் ஒரு தடைதான் அவர்களுக்கு முன்பதாக இருந்த யோர்தான். இந்த யோர்தானை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது கரை புரண்டு ஓடுகிற ஒன்று. இதை கடந்து தான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை போய் அவங்க சுதந்திரிக்கணும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு பல தடைகள் நமக்கு இருக்கலாம், பல எதிர்ப்புகள் நமக்கு இருக்கலாம், பல யுத்தங்கள் நமக்கு இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, மாமிசத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதி அதிபதிகளோடு உங்களுக்கு ஒரு யுத்தம் உண்டு. ஏதோ ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்திலோ அல்லது ஏதோ உலக பிரகாரமோ ஏதோ சில யுத்தங்களை, எதிர்ப்புகளை, போராட்டங்களை, தோல்விகளை, சில வீண் பழிகளை சுமந்து இந்த பிரயாணத்தில் நமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைந்து கொள்வதற்கு முன்பதாக பல போராட்டங்களை சந்தித்து தான் நாம் நிற்கிறோம். சில இடங்களில் நாம் இவைகளை எதிர்கொள்ள முடியாதபடி சோர்ந்து போகிறோம், பலவீனப்படுகிறோம், கலங்கி நிற்கிறோம். ஆனால் இதே போல ஒரு சூழ்நிலையைத்தான் யோசுவாவும் அவனோடு இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களும் சந்தித்தார்கள். அப்பொழுது அவர்களுக்குள்ள ஒரு சின்ன தொய்வு, அவர்களுக்குள்ள ஒரு சின்ன கலக்கம், அவர்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் உண்டாயிற்று நம்மளை போலவே. அங்கதான் யோசுவாவுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துகிறார். நான் மோசையோடு இருந்தது போல உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன், அதனால நீ ஒரு காரியத்தை மறந்துட்ட யோசுவா, நான் உனக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளை இரவும் பகலும் தியானித்து அதன் மேலே கவனமாயிரு, அப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவாய். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையில தான் அற்புதம் இருக்கிறது. கானாவூர் கல்யாண வீட்டில் கர்த்தர் முதலாவது அற்புதத்தை செய்தார். அந்த அற்புதத்திற்காக பெரிய கிரிகைகள் நடக்கலை, ஆனால் ஒன்று நடந்துச்சு. அவர் என்ன சொன்னாரோ அதை அவங்க செஞ்சாங்க. இந்த நாளில் உங்களுக்கும் இந்த மாதத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும்னா, கர்த்தருடைய அற்புதத்தை நீங்கள் இந்த மாதத்தில் அனுபவிக்கணும்னா ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும். இரவும் பகலும் அவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள் மேல் கவனமாக இருந்து அந்த வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு அதன்படி வாழத் தொடங்கினால் அற்புதம் நடக்கும். அற்புதம் ஏதோ ஒரு மாதிரி திடீர்னு ஒன்று நடந்துடாது சிஸ்டர் பிரதர். கர்த்தருடைய வார்த்தை அதான் வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் அதன் மேல் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வார்த்தை தான் அற்புதத்தை செய்யும். யோசுவாவே, இந்த யோர்தானை கண்டு நீ பயப்படாத. இஸ்ரவேல் ஜனங்களே, இந்த யோர்தானை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா நான் மோசேக்கு சொல்லியிருக்கிறேன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு. இதற்கு நடுவில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் வார்த்தையினால் அதை நான் ஜெயம் எடுப்பேன். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. நீங்க கையில வைத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம், அதற்குள்ள இருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் வல்லமை உள்ளது. அதற்குள்ள ஜீவன் இருக்கிறது. அது ஊன்களையும் அணுக்களையும் கணுக்களையும் உருவ குத்துகிறதாயும் அதை பிரிக்கிறதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு காரியங்களையும் சிருஷ்டிக்கப்பட்டதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். யோசுவாவுக்கு கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார், மோசேக்கு நான் வாக்கு பண்ணியிருக்கிறேன், உனக்கு சொல்றேன், நான் சொல்றதை மட்டும் நீ தியானி, இரவும் பகல் அதை பிடிச்சுக்கோ, அற்புதத்தை பார்ப்பீங்க. இந்த செய்தியை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா அப்படியே கொண்டு போய் கொடுக்கிறார். கர்த்தர் சொன்னதின்படியே அந்த பெட்டி அவர்கள் சுமந்து யோர்தானுக்குள்ள போனார்கள். நாம் 3ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் முதல் 16வது வசனத்தை அதில் பார்க்கலாம். அவர்கள் கர்த்தருடைய பெட்டியை சுமந்து கொண்டு அந்த யோர்தானுக்கு முன்பதாக போகும் பொழுது யோர்தான் குவிகளாய் குவிந்து நின்றது. வெட்டாந்தரையில் நடந்து போவது போல ஜனங்கள் அந்த யோர்தானுக்கு நடுவில் நடந்து போய் எரிகோக்கு முன்பதாக பாளையம் இறங்கினார்கள். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 10வது மாதத்திலே கர்த்தருடைய அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? இந்த புதிய மாதத்தில் அநேக தேவைகளோடும் அநேக கேள்விகளோடு உட்கார்ந்திருக்கிறீங்களா? இந்த மாதத்தில் கர்த்தர் என் வாழ்க்கையில் இது செய்யணுங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு சொல்லி இருக்கிற, அவர் உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிற இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிற அவருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து இரவும் பகலும் அதை வாசித்து தியானித்து அதன் மேல் கவனமாயிருந்து அவர் சொன்னதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இது ஒரு ஆயத்தம். தினந்தோறும் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் தியானிப்பதும் இது ஆயத்தம். இந்த ஆயத்தத்தை தான் கர்த்தர் யோசுவா கிட்டே செய்ய சொன்னார், யோசுவா ஜனங்க கிட்டே செய்ய சொன்னார். ஜனங்கள் அற்புதத்தை பார்த்தார்கள். இந்த வாதத்தில் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், ஊழியத்தில், உங்கள் தேவைகளில், உங்கள் கையின் பிரயாசங்களில், உங்களுடைய பிள்ளைகளிடத்தில், உங்கள் வியாபாரத்தில், எல்லாவற்றிலும் கர்த்தர் நீங்கள் எதிர்பார்க்கிற விரும்புகிற அற்புதத்தை செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல பிதாவே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். 9 மாதங்களும் எங்களை சுமந்து வந்தீர், ஏந்தினீர், காப்பாற்றினீர், பிழைப்பூட்டினீர், தப்புவித்தீர், போஷித்தீர். எங்களுக்கு ஆதரவும் அடைக்கலமுமாய் இருந்து, எங்களுக்கு கேடகமும் துணையுமாய் இருந்து இந்த 10வது மாதத்திலும் பிதாவே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியே இருந்து நடத்துவீராக. ஆண்டவர், இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் புதிய கிருபைகளை பிள்ளைகளுக்கு தந்து ஆசீர்வதிப்பீராக. பிரயாணங்களில் கூட இருப்பீராக. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு நல்ல பலனை தருவீராக, சத்துவத்தை தருவீராக, பதவி உயர்வுகளை தருவீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல கல்விமான ஞாபை தருவீராக, ஞானத்தை தருவீராக. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளைகள் மேலே தேவ பாதுகாப்பு இருப்பதாக. பிதாவே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று இந்த மாதத்தில் நீர் எங்களுக்கு சொன்ன இந்த வார்த்தை உண்மையானாக நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் இதை விசுவாசித்து இதற்கு தன்னை அர்ப்பணிக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதத்தில் நிறைவேறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். எங்கள் தேசத்தை சமாதானம் சூழ்ந்து கொள்ளட்டும். தேசத்தின் மேலே தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். நீர் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபையும் இந்த மாதம் முழு உம்முடைய பிள்ளைகளை தொடருவதாக. நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்த கோட்டுகளை மறைத்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் மிகுந்த மனத்தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். காத்திருங்கள். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை செலுத்துங்கள். ஆமேன், ஆமேன்.
For more prayer details, Jesus Revives Ministries, Kovilpatti, phone number 93616 61350 82486 42477.